இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெடி ஹெல்த் இன்சூரன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனதா மெடிக்லைம் பாலிசின்னு சொல்லிட்டு இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரீமியம் தான். இதுதான் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே ரொம்ப கம்மி ப்ரீமியமில் கொடுக்குற ஹெல்த் இன்சூரன்ஸும் கூட. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம் மேக்ஸிமம் சம் இன்சூர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான், தௌசண்ட். ஸோ இப்போ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரொம்ப ஏழ்மையாக இருக்கவங்க, அதாவது இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ்லாம் ரொம்ப அதிகமான காஸ்ட்டு கட்டி நம்ம வாங்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேசிக்காக இருக்கவங்களுக்கு இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கும். இதில் நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன இதுக்கு வந்து நம்ம இவங்க வந்து நமக்கு காசு கொடுக்குறாங்க அப்படின்ற டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வந்து இது கொடுத்துருப்பாங்க. இது வந்து கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் தான், எந்த பிரச்சனை கிடையாது. இது எல்லாருமே வந்து இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சீப்பான இன்சூரன்ஸு. அது மட்டும் இல்லாமல் அதில் நிறையா பெனிஃபிட்டும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி தான். இப்போ இந்த ப்ரீமியம் இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனும் இங்கே கொடுத்துருப்பாங்க டவுன்லோட்ஸில். இது வேணால் நீங்கள் வந்து படித்து பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் ஆன்லைனில் எடுக்க முடியாது. பிரான்ச்சில், ஏதாவது நியூ இண்டியன் அசூரன்ஸ் அந்த பிரான்ச்சில் தான் போய் நீங்கள் வந்து இந்த இன்சூரன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். நியர்பை பிரான்ச்சுக்கு போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜனதா மெடிக்ளைம் பாலிசி வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களே வந்து இந்த பாலிசி போட்டு தருவாங்க. இது இதோட ப்ரீமியம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் ப்ரீமியம் அதாவது இன்சூர்ட் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறுவா கட்டினா போதும். அதாவது என் ஏஜ் இதுக்குள்ளே இருக்கிறனால நான் இந்த இது இதுக்கு மேலே அதாவது நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு இருந்துச்சுன்னா இந்த ப்ரீமியம் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மந்த்லி நூறுரூவா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் எனக்கு வருது. ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது சின்ன சின்னதாக இந்த மைனராக சர்ஜரி பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி கேஸ்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ப இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷே ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேர் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுப்பாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா தனியார்லலாம் வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் இருக்குது அப்படின்னா அதோட ப்ரீமியமே வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபார்ட்டீன் தௌசண்ட் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் நமக்கு செலவாகும், ரொம்ப மைனரான இஷ்யூ இருக்குது அப்படின்னா நம்ம இந்த இன்சூரன்ஸ்லேயே பண்ணிக்கலாம், எதுவும் பிரச்சனை இருக்காது. இதுவும் கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் தான். ஸோ இதை நீங்கள் பாருங்கள், இது இந்த லிங்க்கு கொடுக்குறேன், இதை நீங்கள் படித்து பாருங்கள். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் இந்த இன்சூரன்ஸ், இந்த நியூ இண்டியன் இன்சூரன்ஸ் அந்த ஆஃபீஸ் போனீங்க அப்படின்னா இந்த பாலிசி நேம் சொன்னீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. ரொம்ப விலை கம்மியான இன்சூரன்ஸு, இது எல்லாருமே எடுத்துக்கோங்க, ரொம்ப தேவைப்படும் நம்ம எல்லாத்துக்குமே. Thank you friends.